இந்த நான் யார் சீரீஸ்ல இது 18வது வீடியோ. வழக்கம் போல உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, வழக்கமாக விடையை நான் சொல்லிடுவேன். இந்த முறை விடையை நான் சொல்லலை, கமெண்ட் பகுதியில் போடுறேன் நான். ஏன்னா அதனால உங்களுக்கு யோசிக்கிறதுக்குன்னு கொஞ்சம் அதிகமான டைம் எடுத்துக்கலாம் நீங்கள். ஓகே, எனக்கு தேனி மாவட்டம் என்ன, இது முதல் க்ளூ. ஓகே, ரெண்டாவது க்ளூ வந்து எங்க பகுதியில சுருளியாறு நீர் மின்சக்தி திட்டம் இருக்கு, எங்க பகுதியில இருக்கு. ஓகே, மூணாவது குழு என்னன்னா, என்னுடைய பெயரில் வேறு மாவட்டத்தில் புலிகள் காப்பகம் இருக்கு. இது மூணாவது க்ளூ. ஓகே, ஸோ விடை வந்து உங்களுக்கு கமெண்ட் பகுதியில கிடைக்கும். ஓகே, விடையில கண்டுபிடிச்சிட்டு கமெண்ட் பகுதியில போய் பார்த்து நீங்க ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க. Okay, bye.